தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்வார். பொதுவாக வந்து நம்மை எதிர்ப்பவர்களிடமிருந்து நம்மை நாம் காப்பாற்றுவதில் பாதுகாப்பு அப்படிங்கிறது, நம்மிடம் இருக்கக்கூடிய சினத்திடமிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதுதான் ஒரு உண்மையான பாதுகாப்பாக இருக்க முடியும். ஒரு சிறுவன் என்ன செய்வான்னா, எதற்கெடுத்தாலும் கோவப்பட்டு கொண்டே இருப்பான். தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவன் அதிகமான கோவப்படுவான். ஒரு நாள் இவன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான், அப்பா எனக்கு வந்து எதற்கெடுத்தாலும் கோபம் வந்து கொண்டே இருக்கிறது, நான் எப்படி இதுலேருந்து வெளியே வர்றது அப்படின்னு ஒரு இவங்க அப்பா கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறான். அப்போ இவங்க அப்பா சொல்கிறாரு, தம்பி என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பின்புறம் இவனை கூட்டிகிட்டு போய் காட்டுறாரு. அங்கே பார்த்தா மரத்தாலான ஒரு பலகை ஒன்று இருக்குது. உடனே இவங்க அப்பா என்ன செய்கிறாரு, தம்பி உனக்கு எப்பொழுதெல்லாம் கோபம் வருகிறதோ அப்போல்லாம் ஒவ்வொரு ஆணியும் அந்த மரத்தாலான பலகையில் அடித்து வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பா போயிடுறாரு. இந்த சிறுவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, எப்பொழுதெல்லாம் இவனுக்கு கோபம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு ஆணியாக அந்த மரப்பலகையில் அடித்து வச்சுட்டு வரான். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் போகுது, வந்து பார்த்தா அந்த பலகை முழுக்க ஆணியால் நிரம்பி வழியுது. இப்போ இவனுக்கு என்ன அப்படின்னா, கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வருவதே கிடையாது. ஒருவேளை இவனை பற்றி யாராவது தப்பாக சொன்னால் கூட அவன் கோபம் வர கோவப்பட மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம். இப்போ மறுபடியும் இவங்க அப்பாக்கிட்ட வந்து சொல்கிறான், அப்பா அப்பா எனக்கு வந்து இப்போ வந்து கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வரமாட்டேங்குது. என்னை யாராவது வேண்டுமென்றே தேவையில்லாமல் என்னை சினம் வரும்படி நடந்து கொண்டால் கூட எனக்கு கொஞ்சம் கூட கோபமே வரலப்பா, கோபம் அப்படிங்கிறது என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க அப்பாட்ட சொல்கிறான். இப்போ இவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, சரி தம்பி, இப்போ உனக்கு எப்பொழுதெல்லாம் கோபம் வராமல் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இதற்கு முன்னே அடித்து பார்த்தியா அந்த ஆணி மரத்தில் மரப்பலகையில் ஒவ்வொரு ஆணியை பிடுங்கிடு அப்படின்னு சொல்லி இவங்க அப்பா சொல்கிறாரு. இந்த சிறுவன் அதே மாதிரி இவனுக்கு எப்பொழுதெல்லாம் கோபம் வராமல் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு ஆணியை பிடுங்குவான். ஒரு கொஞ்ச நாட்கள் ஆன பிறகு இவங்க அப்பாவை கூப்பிட்டு வந்து காட்டுறான், அந்த பலகையில் ஒரு ஆணி கூட இல்லை. இப்போ பெருமையாக அந்த பையன் சொல்கிறான், அப்பா பார்த்தீங்களா, ஒரு ஆணி கூட அந்த பலகையில் இல்லை, நானும் கோபம் இல்லாத ஒரு நல்ல ஒரு மனிதனாக அன்பான ஒருவனாக மாறிவிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி தன்னை பற்றி பெருமையாக பேசுகிறான். அப்பொழுது அவங்க அப்பா சொல்கிறாரு, தம்பி ஒரு நிமிஷம் இரு, இந்த பலகையில் இருக்கிற ஆணிகளை நீ பிடுங்கிட்ட சரி, ஆனால் அந்த பலகையை நீ ஆணி அடித்து காயம் பார்த்து இன்னும் அப்படியே தான் இருக்குது அப்படின்ற அவங்க அப்பா சொன்னாராம். இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, நமக்கு கோபம் வருகின்ற பொழுது நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எதிரில் இருப்பவர்களை கடுமையாக திட்டுறோம் அல்லது ஒரு கடுமையான ஒரு தண்டனையை கொடுத்துட்றோம். ஆனால் நாம் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்ச நாட்கள் கழித்த பிறகு தெரியும். தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவோம், அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்கும். அப்படி மன்னிப்பு கேட்கின்ற பொழுது அந்த நேரம் அவர்கள் நம்மளை மன்னிச்சுன்னு சொன்னாலும் கூட அந்த தண்டனை கொடுத்த பொழுதோ அல்லது அந்த கடுமையாக நாம் திட்டிய பொழுதோ ஏற்படுத்திய அந்த காயம் அப்படிங்கிறது அவர்களுடைய மனதில் என்றைக்குமே ஆறாத ஒரு வடுவாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கோவப்படாதீர்கள். கோவப்படுகின்ற பொழுது யோசித்து சிந்தித்து வார்த்தைகளை பேசுங்க. நன்றி, வணக்கம்.